அப்ப போட்டிக்காக வேண்டாம். என்ன, நான் சில உண்மைகளையும் சொல்ல போகிறேன், கேட்கிறாய்?
தலைவா, என்னை மன்னிக்கவும்.
நான் சொல்ல போவதை கேட்டால் இங்கிருந்து நீ போகவே மாட்டாய்.
அவள் போகட்டும். கோமாளி, இந்தியாவை பற்றி பாடு.
இந்தியாவை பற்றித்தானே? ஓ, பாடுகின்றேன்.
தஞ்சமென்று வந்தவரை தாய் போல ஆதரித்து வஞ்சகரின் செயல்களுக்கு வாழ்முனையில் தீர்ப்பளித்து அஞ்சாத நெஞ்சில் அன்புக்கு இடம் கொடுத்து அரங்காக்கும் மக்களிடம் பார்த்த விந்தையை சொல்லட்டுமா? அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிக்குது என் கண்ணிலே. நான் அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிக்குது என் கண்ணிலே. மூணு பக்கமும் கடல் தாலாட்டுது, தன்மானமுள்ள மக்களை பாராட்டுது. மூணு பக்கமும் கடல் தாலாட்டுது, தன்மானமுள்ள மக்களை பாராட்டுது. வானுயரும் மலையில் அருவி பெருகியே வந்து வந்து நிலத்தை நீராட்டுது. வானுயரும் மலையில் அருவி பெருகியே வந்து வந்து நிலத்தை நீராட்டுது. பல வளம் பெருகி மறவர் பேர் நாட்டுது, பல வளம் பெருகி பேர் நாட்டுது. அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிக்குது என் கண்ணிலே. மலையை செதுக்கி வச்ச சிலை இருக்கு, அதில் மனம் கவரும் அழகு கலை இருக்கு. மலையை செதுக்கி வச்ச சிலை இருக்கு, அதில் மனம் கவரும் அழகு கலை இருக்கு. மான் இருக்கு, வண்ண மயில் இருக்கு, செந்தேன் இருக்கு, வீர செயல் இருக்கு. மான் இருக்கு, வண்ண மயில் இருக்கு, செந்தேன் இருக்கு, வீர செயல் இருக்கு. அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிக்குது என் கண்ணிலே. அங்கே சந்தன மரக்கிளையும் தமிழ் கடலும் தழுவி சந்தமிசைத்து தென்றல் தவழ்ந்து வரும். செந்தாழை மலர் தொட்டு மனம் சுமந்து வரும். அங்கே சந்தன மரக்கிளையும் தமிழ் கடலும் தழுவி சந்தமிசைத்து தென்றல் தவழ்ந்து வரும். செந்தாழை மலர் தொட்டு மனம் சுமந்து வரும். இங்கே தங்கிட நிழலும் இல்லை, பொங்கிட கடலும் இல்லை, சற்று நேரம் கூட வெயில் மறைவதில்லை. இங்கே தங்கிட நிழலும் இல்லை, பொங்கிட கடலும் இல்லை, சற்று நேரம் கூட வெயில் நம்மை தழுவிட தென்றலேதும் வருவதில்லை, நம்மை தழுவிட தென்றலேதும் வருவதில்லை. அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிக்குது என் கண்ணிலே. நான் அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிக்குது என் கண்ணிலே.